ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியல் அதிகாரத்துக்கு வராமல் ஆட்சிக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த மடைத்தனம் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சாதான்டா பொழைக்க முடியும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்கு பாருங்க. இந்த பூமியில எந்த ஒரு உயிரினத்துக்கிட்டையும் இல்லாத ஒரு தற்குறித்தனம் இந்த மனுஷங்கிட்ட இருக்கக்கூடிய தற்குறித்தனம். இதை மாற்ற ஒரே ஒரு அரசியல் தலைவர் கிடையாதுங்க. அது நாம் அரசியலுக்கு வந்தோம்னா ஒரே ஒரு வருஷத்துல நீங்கள் எந்த மயிராண்டிக்கிட்டையும் போய் பணிவிட செஞ்சு பணி செஞ்சு தான் வாழணுன்ற ஒரு அவசியமே இருக்காது. ராஜா ராஜா மாதிரி வாழலாங்க. அப்படி ஒரு அரசியலை என்னால் செய்ய முடியுங்க. அது வரைக்கும் நீங்கள் இப்படி தான் அல்லோல் பட்டுன்னு சாக வேண்டியது தான். ஒருத்தங்கிட்ட வந்து கொடி பிடிச்சின்னு கொம்பு நட்டுன்னு கோஷம் போட்டுன்னு 5க்கும் 10க்கும் படாத பாடுபட்டுன்னு செய்யாத வேலையெல்லாம் செஞ்சுன்னு இருக்க வேண்டியது தான். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வட மாநிலத்தவர்கள் பிரச்சனை நடக்குது. இப்போ வட மாநிலத்தவர்களும் சரி, இங்கே நம்ம வந்து நாமளும் சரி, ஏன் பிரச்சனை பண்ணிக்கிறோம் அப்படின்னா, நமக்கு என்னடானா நம்மளுடைய வேலை வாய்ப்பெல்லாம் அவன் வந்ததுனால குறைஞ்சிருச்சுன்னு அது நம்ம சண்டை போட்டுட்ருக்கோம். அவனுக்கு என்னன்னா அங்கே ஆட்சி செய்கிறவங்க ஒழுங்காக ஆட்சி செஞ்சு அவனுக்கு சரியான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி சரியான வகையில் அங்கே ஆட்சி மக்களுக்கு உண்டான ஆட்சியை கொடுத்தா அவன் எதுக்குங்க அங்கே வந்து குடும்பத்தை விட்டுட்டு இங்கே வந்து சாப்பாட்டுக்காக ஏதோ கொடுக்குற கூலிக்காக வந்து எதுக்குங்க வேலை செய்கிறான்? இதுக்கு காரணம் யார்? ஒன்லி அண்ட் ஒன்லி வந்து யார்? பாஜக தான். இன்றைக்கி ஆட்சி செய்யக்கூடிய இந்திய தேசிய அரசாங்கம் யாரோட கண்ட்ரோலில் இருக்குது இன்றைக்கி? பிரதமர் ஐயா. பிரதமர் ஐயா தான் காரணம். ஏன்னா இப்போ வாத்தியார் சரியில்லை அப்படின்னா ஹெட்மாஸ்டர் தான் அந்த இடத்துல வந்து கவனிக்கணும். இப்போங்க எங்கேயுமே வந்து வாத்தியாருங்க சரியில்லைன்னும் போது அந்த வட மாநிலத்துல எல்லாம் ஹெட்மாஸ்டர் என்ன பண்ணுறாரு? ஹெட்மாஸ்டர் என்ன பண்ணுறாருன்னா வேடிக்கை பார்த்து வந்து ரூமில் உட்காந்துட்டு ஹாயாக வந்து ஏசி ரூமில் உட்காந்துட்டு சம்பளத்தை வாங்கிட்டு போகிற மாதிரி இவர் இருக்கிறாரு. அதுதான் விஷயம். ஏங்க பாவங்க, அவனுங்க மட்டும் என்னங்க பண்ணுவான்? அவனுங்களை சொல்லி குத்தமே இல்லைங்க. அவனுங்களோட இங்கே எப்படின்னா நாம் அவனுங்களோட சண்டை போட, அவங்க நம்மளோட சண்டை போட, நாம் அடிச்சின்னு வெட்டின்னு குத்தின்னு செத்தா கூட இவங்க கண்டுக்க மாட்டாங்க. அரசியல்வாதிங்கன்னா யார்? சாதாரண ஆளுன்னு நினச்சிக்காதீங்க. இந்த மாடு ஆடோட ஒட்டி ஒட்டுண்ணியாக இருந்து ரத்தத்தை குடிச்சு வாழும்பாரு உண்ணிங்க. அந்த மாதிரி மக்கள் வளத்தையும் மக்கள் வாழ்க்கையும் என்ன பண்ணுறது சூறையாடி கொண்டு அவங்களோடவே கூடவே இருந்து அது சூறையாடுறதே தெரியாத அளவுக்கு இருந்து சூறையாடி வாழ்கிற அவங்க தான் அரசியல்வாதிங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. பிரதமர் சரியாக இருந்தால் இங்கே ஏங்க இங்கே பிரச்சனை நடக்குது? அண்ணாமலை அண்ணா வக்காலத்து வாங்குறாரு பாருங்க. அப்படியே அவர் பேசுறதெல்லாம் அப்படியே அறிவாக பேசுவார். அப்படி அண்ணாமலை அண்ணனுக்கு அப்படியே அறிவாக பேசுவார். நீங்கள் நல்லா சிந்தித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அண்ணாமலை அண்ணா அறிவாக பேசுகிறதா என்னன்ட்டு. இதெல்லாம் பேசுறது கேட்கறது நல்லா தான் இருக்குது.